இன்னைக்கு வியாழக்கிழமை. இன்னைக்கு பொழுது காலை பொழுது எப்படி போகுதுன்றதை நீங்களே பாருங்கள். விடியா அம்மா உழ வச்சிருச்சான்னு கேள்வி, லேட் ஆகுது. வச்சாளா?
சரிட்டா, வச்சுட்டாங்கட்டா.
என்ன குழம்பு வைக்க போறாளா?
அம்மா வந்து ரசம் வைக்கிறாங்களா?
ரசம் வைக்க போறா. சரி, உருளைக்கிழங்கு வாங்கி குருமா வைக்க சொல்லிடு, சரியா?
சரிங்கட்டா.
ஆ, ஸ்கூலுக்கு கிளம்புப்பா, லேட் ஆகி போச்சு.
சரிடா. சரிங்கட்டா.
ம், கொண்டா.
நாங்கள் எடுத்த இடம் நல்லா இருக்கும். ரெண்டு முட்டை இருக்கும். இந்தா.
ஒரு முட்டை வேணாம்.
அட கொப்பனா, ஏ ரெண்டு பாஞ்சு பாஞ்சு ரூபாதே.
வேணாங்க்கா.
என்னம்மா இங்கே இரு. அன்னைக்கு கொடுத்து உங்க வருமாடா, நல்லா யோசிச்சு பாரு.
அன்னைக்கு நம்ம வாங்குற பொருள் 10 5 ரூபா கூட போயிட்டாலும் பரவாயில்ல, பொருள் வந்து நல்லா இருக்கணும்.
அன்னைக்கு கொடுத்தது 25 ரூபான்னு தான் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு.
என்ன சொல்றீங்க?
நல்லா இங்க அதை விட நாட்டு பூடா நல்லா இருக்கும்டா. அது கூட கற்பூரவள்ளி பூடா. கற்பூரவள்ளி பூ தான்டா பெருசா இருக்கேன். நாட்டு பூ இப்படி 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 தான்டா இருக்கு.
நான் சொல்றது புரியலையே.
நாட்டு
இதுல ஆஞ்சா பூவே இருக்காதுமா.
இருக்கும்டா. இங்க இருவ, இதை ஆஞ்சிட்டு நீ அப்புறம் சொல்லு.
ரெண்டு பூ 25 ரூபான்னு கொடுத்துருவா.
ஏய்
ஆ, செல்லுபடி ஆகாது. இல்லைன்னா வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா எனக்கு.
சரி வச்சுக்கோங்க. வா வா பாப்பா, மேல வா.
நான் அங்கேயே நானே 5 ரூபா.
இப்போ இவங்க 20 ரூபா தான் வாங்கினாங்களா பூவு? 15 ரூபா. சரி சரி. இது வந்து செட்டிநாடு திடீர் ரசப்பொடிங்க. இது அவசரத்துக்கு வாங்கி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டதுனால சரி ரசப்பொடியை வாங்கி இன்றைக்கி வச்சுருவோம்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதிலவே புளி எல்லாமே, மிளகு சீரகம் இப்போ எல்லாமே இருக்கும்.
சரிடா.
நம்ம வந்து எதுவும் சேர்க்க தேவையில்லை. புளி உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அரைச்சி செய்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டு வராது. கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிடலாம், சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அவசரத்துக்கு என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும், வேறு வழி இல்லையே.
ஏ கட் பண்ணே. நான்லாம் ஒன்றும் சொல்கிற பிள்ளைல இல்லை.
இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிட்டதுனால வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. எப்பயும் போல் தான் நான் வந்து கரைச்சி கொடுத்தேன். தாளித்து விட்டாச்சு. இந்த வத்தலை காய வச்சு எடுத்து வைக்கணுமே அப்படின்றதுக்காண்டி வத்தலை கொஞ்சம் லைட்டாக காய வைப்போம் அப்படின்றதுக்காண்டி கொட்டி விட்டுருந்தேன். வத்தை ஏற்கனவே நல்லா சருகாக காஞ்சிருச்சு. ஏன்னா 4 நாள் ஆகிப்போச்சு காய போட்டு. சரி இன்றைக்கி ஒரு தடவை நல்லா காய வச்சுட்டு எடுத்து நம்ம வந்து டப்பாவில் போட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்றைக்கி ஒரு நாள் கொட்டி நான் அதை காய விட்டேன். நீங்களே பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை போட்ட வத்தல் எப்படி காஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா சருகாக காஞ்சிருச்சு. வெயில் அப்படி அடிச்சிருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வெண்டைக்காய் வத்தல். என்னது?
அப்பா ஆப்பிள் வாங்கி கொடுத்தாங்கட்டா.
சரி வாங்கி கொடுத்தா அங்கிட்டு ஓரமாக வைய, மூஞ்சிக்கிட்டேயா கொண்டு வருவ? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா என்ன? அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு வேற லேட் ஆகிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ நேரம் தான் அப்போதிருந்து ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சுன்ற சாப்பாடு வெளியே வரமாட்டேங்குது. படக்குன்னு வா.
நீ நல்லா நில்லு. வேமா மாட்டு, மணி 8:45 ஆச்சு. இப்படி எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்ச உடனே உருண்டுக்கிட்டு தான் இருக்கீங்க நீயும் உங்கள் அம்மாவும். காலாலத்தில் எந்திரிச்சோம் காலாலத்தில் கிளம்பணும்னு கிளம்பவே மாட்டேங்கிறீங்க. இந்த 8:30 மணிக்கு மேலே தான் அப்படியே பரதநாட்டியம் ஆட வேண்டியது. படக்குன்னு மாட்டிட்டு சாப்பிடு. சாப்பிடு பாப்பா, நேரம் ஆகுது. இங்கே பாரு, தண்ணியை பூரா குடிச்சிட்டு வந்துடணும். இன்னைக்கெல்லாம் தண்ணி ஒரு சொட்டு வாட்டர் கேனில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. புரிஞ்சுதா? சோறு சாப்பிட்றியோ இல்லையா, தண்ணியை முத குடிச்சிட்டு வந்துடணும். ஆ சாப்பிடு, லேட் ஆகுது, வேகமா சாப்பிடு. பார்த்து போயிட்டு வா, சரியா?
சரித்தா, பாய்த்தா.
சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? பிச்சிருவேன், போயிட்டு வா. குப்பை வண்டி நேரம் போயிருக்கும் நீங்கள் போகிறதுக்குள்ள. உங்களையெல்லாம் வச்சு சமாளிக்கிறதுக்கு நாலு எருமை மாட்டை வாங்கி மேய்ச்சிடலாம். என்ன போட்டியா? சரி, படக்குன்னு சாப்பிடு, லேட் ஆயிடுச்சு பாரு. ஆ போயிட்டு வா. போயிட்டு வரேன்னு கூட சொல்லாமல் எப்படி போகுது பாரு.